அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bena's Cafe. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய gasstove வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் வந்து ஸ்டவ் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து cookingrange வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து இப்போ அவன்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால இதிலே வந்து பேக்கு கிரில்லு எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் வந்து இந்த cookingrange வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து clickon பிராண்டில் தான் வாங்கியிருந்தேன். இதோட இன்ஸ்டலேஷன் எல்லாமே வந்து கடையிலேருந்தே வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அடுப்போட பேக் சைடு வந்து இந்த மாதிரி ரெண்டு பைப் லைன் இருக்கும். நமக்கு எது வந்து கரெக்டாக இருக்கோ ஏதாவது ஒரு பைப் லைனில் கேஸோட அந்த டியூப் வச்சு நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி அவங்களும் கடையில் எடுத்து வந்தவங்களே எனக்கு வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஸ்டவ் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. மேலே வந்து நாலு பர்னர் ஸ்டவ்வும் கீழே வந்து கிரில்லு பேக் எல்லாமே இருக்கும். இந்த ஸ்டவ் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து இது எப்படி யூஸ் பண்ணுறது என்னங்கிறதுலாம் இனிமேல் தான் நானே கற்றுக்கணும். ஸோ இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ஹானஸ்ட் ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு வந்து செக் பண்ணி கொடுக்குறேன்.
இப்போ வந்து இன்ஸ்டலேஷன் எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுப்பை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ஃபோர் பர்னர் ஸ்டவ் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து எங்களுக்கு போதும். இதில் ஃபைவ் பர்னரும் இருக்குது. அது வந்து நைன்ட்டி சென்டிமீட்டர் அகலம், அறுபது சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இது வந்து சிக்ஸ்டி இன்ட்டு சிக்ஸ்டி. ஸோ இதில் வந்து ரெண்டு பெரிய பாத்திரம் ஒரே சைட்லேயே நம்ம வச்சு சமைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து நல்லா கொஞ்சம் பெரிய அடுப்பு தான். அதுக்கடுத்து வந்து இதில் கீழே வந்து கிரில்லு அப்புறம் பேக்கிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் வந்து கிளிக்கானோட பிராண்டு தான் வாங்கியிருக்கேன். நெஸ்டோவில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். நிறையா வந்து நான் நிறையா சர்ச் பண்ணேன். எனக்கு நெஸ்டோவில் வந்து கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதில் எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து கேஸில் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எலக்ட்ரிக்கல் வேணும் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் எடுத்துக்கலாம். ஆனால் கேஸ் தான் நமக்கு வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். ஆனால் வந்து எலக்ட்ரிக்கல் கனெக்ஷனும் கொடுக்கணும். ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து எலக்ட்ரிக்கல் கனெக்ஷனும் கொடுத்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மட்டும் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் தேவைப்படும். அப்புறம் வந்து கீழே வந்து நம்ம கிரில்லிங் பண்ணும்போது பாருங்க, கிரில்லிங் பண்ணும்போது நமக்கு உள்ள லைட் எரியும். ஸோ தெரியுதா? ஸோ அதுக்காக மட்டும் இந்த எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் தேவைப்படும், வேறு எதுக்கும் தேவையில்லை. நம்ம எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்னா இது வந்து ஸ்டவ் வந்து நம்ம லைட்டர் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம டேரெக்டாகவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு இக்னிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இந்த நாபை வந்து புஷ் பண்ணி நம்ம ஆன் பண்ணிடலாம். நம்ம நார்மலாக ஸ்டவ் எப்படி ஆன் பண்ணுவோமோ அதே மாதிரி ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாலு நாபு, நாலு அடுப்புக்கும் நாலு நாப் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு நா அடுப்புக்கு, அதாவது மேலே இந்த சைடு மீடியம் சைஸ் ரெண்டு அடுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த ரெண்டு நாபு, நமக்கு எந்த அடுப்பு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த நாபுக்கு வந்து கரெக்டாக அந்த பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது நமக்கு பார்த்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய அடுப்பு அப்புறம் சின்ன அடுப்பு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் வந்து எந்த இப்போ இப்போ பெரிய அடுப்பு நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கு இல்லையா, ஸோ எனக்கு இந்த ஃபஸ்ட்டில் எந்த சைடு நம்ம அடுப்பு யூஸ் பண்ணுறோமோ, எந்த சைடு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அந்த இடத்துல வந்து நமக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நாப் வந்து நமக்கு அந்த ஸ்டவ் கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இது ரெண்டும் வந்து கீழே நம்ம கிரில்லு பேக் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு உள்ள நாப் இது ரெண்டும் மேலேயே மேலே கீழே ரெண்டு இடத்துலையும் வந்து உங்களுக்கு நெருப்பு எரியும். நம்ம பேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா கீழே மட்டும் நம்ம ஆன் பண்ணிக்கிட்டால் போதும்னு கடையில் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு சைடும் நம்ம வந்து பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா கேக் வந்து கொஞ்சம் தீஞ்சிரும், அதனால் ஹீட்டு தாங்காது, அதனால் கீழே மட்டும் நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டைமர், இதில் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் கிடையாது. ஆல்ரெடி இதிலே வந்து ஃபிக்ஸடாகவே டெம்பரேச்சர் இருக்குது, நம்ம எதுவும் ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லை. டைமிங் மட்டும் வச்சா போதும். பாருங்கள், அது முடித்த உடனே ஒரு ஒரு கிளிங்க் சவுண்டு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியறதுக்கு ஒரு அலாரம் மாதிரி ஒரு சின்ன சவுண்டு கிடைக்குது. அவ்வளோதான். இப்போ இது எப்படி ஆன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த அடுப்பை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த பெரிய அடுப்பு பற்ற வைக்கிறேன் அப்படின்னா இதுக்கு வந்து இங்கே இருக்குது பாருங்கள், இந்த நாபை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்க இக்னிஷனை பிடிச்சிக்கிட்டு, இந்த இக்னிஷன் இருக்குல்லையா இந்த பட்டன், இதை வந்து நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டே ஒரு சவுண்டு கிடைக்கும். அவ்வளோதான். நாபை ஒரு ப்ரெஸ் பண்ணி நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு இந்த இக்னிஷனை விட்டுறலாம். இந்த ஸ்டவ் ஸ்டார்ட் ஆனோடனே இந்த இந்த பட்டன் நம்ம விட்டுட்டு அவ்வளோதான். இந்த நாபை ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் பிடிச்சிட்டா போதும், அடுப்பு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இதே போல் தான் நம்ம வந்து எல்லா ஸ்டவ்வுமே ஸ்டார்ட் பண்ணிக்கணும். கீழேயும் நம்ம இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். கீழே என்னென்ன மாதிரி ஆக்சசரிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நான் வந்து லைட்டை ஆன் பண்ணிக்கிறேன். லைட்டை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ளே வந்து கிரில் பேக் ஆகுறது, அப்புறம் வந்து சாரி கிரில்லு வந்து நம்ம சிக்கன் சுற்றுறது, அப்புறம் வந்து கேக் பேக் ஆகுறது எல்லாமே இந்த லைட்டில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பேக்கிங் ட்ரே, அப்புறம் வந்து ஒரு சிக்கன் ஓ சிக்கன் சுற்றுறதுக்கு ஒரு கம்பி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சிக்கன் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி இந்த ஃபோக்கு வச்சு நம்ம வந்து லாக் பண்ணுறதுக்காக இது எல்லாமே அந்த கம்பியோட வர்றது.
அதை நம்ம உள்ளே வந்து வைக்கிறதுக்கு ஹேண்டில் மாதிரி, இதை பிடிச்சிக்கிட்டு நம்ம இப்படி வைக்கிறதுக்கு ஹேண்டில் மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த கிரில்லை வந்து நம்ம இதில் தான் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே ஒரு நாபு தெரியுது இல்லையா, அதில் வந்து இந்த கம்பியை நம்ம வச்சு நம்ம வந்து கோழி வந்து நம்ம சுடுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபுல் கோழியெல்லாம் வந்து சுடுறோம் அப்படின்னா நம்ம இதில் தான் செய்யணும். இது அடுத்து வந்து ஒரு ஒயர் ரேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு மாதிரியே நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த சிக்கன் எப்படி நான் உள்ள இந்த கம்பி எப்படி நம்ம இன்சர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்சர்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கம்பியில் வந்து நான் வந்து ஒரு ஹேண்டில் ஒரு கையிலேயே வந்து நான் ஃபோன் பிடிச்சிட்டே செய்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி இதை வந்து நான் டைட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம உள்ள ஒரு ஹோல் தெரியுது இல்லையா, அந்த ஹோலில் வந்து அவ்வளோதான், நம்ம பெருசாக ஒன்றும் வேலை கிடையாது. அதில் வச்சுட்டு இந்த இந்த சர்க்கிள் இருக்கு இல்லையா, இந்த சர்க்கிள் வந்து இந்த கம்பி வளைவில் வந்து செட் ஆகுற மாதிரி நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கு இல்லையா கிரில், இதை வந்து நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் அவ்வளோதான். இது அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிரும். சுற்றி வந்து நமக்கு கோழி வந்து ஃபுல்லாக வந்து ஹீட்டு கிடச்சி நமக்கு சு வெந்து வரும். அதுக்கு அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து நான் கிரில் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ப அழகாக சுற்றுது பாருங்கள். நம்ம இந்த ரோ ரொட்டஸ்டரி இந்த பட்டன் வந்து நம்ம கிளிக் பண்ணால் மட்டும்தான் இது சுற்றும், இல்லைன்னா இது வந்து சுற்றாது. அப்படியே வந்து டேரெக்டாக மேலே கீழே நெருப்பு வச்சு வேகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் இந்த ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் இந்த இக்னிஷனை பிடிச்சிக்கிட்டு இதோட நெருப்பு எந்த பக்கம் நமக்கு வேணும் அப்படிங்கிறது ரெண்டு இருக்கு இல்லையா. இப்போ வந்து மேல் பார்த்து எரிகிறத நம்ம கீழே கீழே இந்த இங்கே இருக்கும், இதுலேருந்து கீழேருந்து நெருப்பு வரும். அடுத்து இந்த இந்த நாபு வந்து நமக்கு மேல் நோக்கி இருக்கு பாருங்க, இதுலேருந்து நெருப்பு வரும். ஸோ இப்போ இதை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சேம் அதே மாதிரி தான் நம்ம இக்னிஷனை பிடிச்சிட்டு அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நமக்கு வந்து இக்னிஷன் யூஸ் பண்ணல அப்படி அப்படின்னா நம்ம வந்து லைட்ரு யூஸ் பண்ணி கூட இதை பற்ற வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து கடையில் வந்து லைட்ரு யூஸ் பண்ணி பற்ற வச்சு காமிச்சாங்க, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி நம்ம கீழேயும் இதே போலயே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதே நம்ம வந்து இதுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் இருக்குது. நார்மலாக நம்ம ஸ்டவ் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியே நம்ம வந்து ஹீட்டு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கீழேயும் பாருங்கள், ஸோ இப்போ கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், கீழே நெருப்பு வருது. இப்போ வந்து நமக்கு இதே போல் தான் நமக்கு சிக்கன் வந்து இதில் சுற்றிட்டே இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு தெரியுதான்னு ஆ இப்போ இதில் நல்லா தெரியுது பாருங்கள். இதில் நம்ம சிக்கன் வச்சுட்டோம் அப்படின்னா இதில் நமக்கு சிக்கன் சுற்றி வரும். ஸோ வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்து ரோஸ்ட்டாக வந்து கிடைக்கும். நம்ம வந்து கேக் பேக் பண்ணுறோம் அப்படின்னா மேலே ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை, மேலே வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ண தேவையில்லை, கீழே மட்டும் ஆன் பண்ணால் போதும். எல்லாமே நான் இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போது இந்த ஸ்டவ்வில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுலாம் நம்ம வந்து பார்த்தாச்சு. இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் ரிவ்யூ வந்து நான் கரெக்டாக கொடுக்குறேன். இதில் வந்து என்னென்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது வந்து ஒர்த்தா, இந்த ஸ்டவ் வந்து நமக்கு வந்து ஒர்த்தா அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஹானஸ்ட்டாக ரிவ்யூ கொடுக்குறேன். இப்போ வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சமாக பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பால் காய்ச்சியே ஆகணுமா அப்படின்னு சில பேர்லாம் கேட்பாங்க. பால் காய்ச்சியே ஆகணும்னு அவசியம் இல்லை, நம்ம பெரியவங்க நம்ம அம்மா அப்படிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். எங்கள் வீட்டில் யாரும் ரொம்ப பால்லாம் குடிக்க மாட்டோம். ஸோ அதனால் ஒரு கப் மட்டும் பால் எடுத்துகிட்டு மிச்ச பால் அப்படியே டீ போட்டு குடிச்சிட்டு அன்னைக்கு டே வந்து முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா உங்களுக்கு அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.